வெளியில உள்ளே இருந்தும் வெளியில பார்க்கலாம் வெளியில இருந்து உள்ளே பார்க்கலாம் சின்ன புள்ளைங்க நினைச்சா வெளியில இருந்து உள்ளே பார்க்க முடியாது இப்டியெல்லாம் சில அற்புதமான காட்சிகள் இருக்கும் அந்த அறைகளினுடைய அற்புதம் இருக்கதே ரொம்ப அற்புதமாக இருக்கும் அழகாக இருக்கும் அதை வார்த்தைகளால வர்ணிக்க முடியாது அவ்வளவு ஆச்சரியமான அதை கட்டிடம் அப்படிங்கிறாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்ப அங்க இருந்த ஃபக்காம் 아랍ியினுடைய கிராமவாசி வாசி கேட்டாரு அவருக்கு அது பிடிச்சிருச்சு லிமன் ஹிய அது யாருக்கு கிடைக்கும் அந்த மாதிரி பில்டிங்ஸ் தான் லிமன் தையபல் கலாம் வா தஅம தஆம் ஒஸ் அல்லாஹ் பில்லையிலி ஒன்னாஸ் நியாம் செலலாசன் சொல்றாங்க அது யாருக்கு தெரியுமா முதல்ல மூணு மூணு விஷயம் சொல்றாங்க இந்த மூன்று விஷயம் யாரிடத்தில் இருக்கிறதோ அவர்களுக்கு இந்த மாளிகைகள் கிடைக்கும் இந்த அற்புதமான கண்ணாடி மாளிகைகள் கிடைக்கும் நாம கண்ணாடின்னு சொல்றோம் கண்ணாடி அந்த தானவெளிலேன்னு தெரியும்ல இருந்து நம்ம பேசிக்கிறோம் ஆனா அங்க என்ன வச்சிருக்கிறானோ அதான் நமக்கு தெரியாது கற்பணதா பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டாங்களே ஒன்னு லிமன் தையபல் கலாம் பேச்ச அழகா இந்த விஷயம் போய் அவர்ட்ட பேசணுமே தாராளமா பேசலாம் அதுக்குரிய ஆளவர் அவருக்கு பிடிக்குதோ இல்லையோ ஒருபோதும் என்ன செய்ய மாட்டார் கோபப்பட்டும் அசிங்கப்படுத்தியும் அனுப்ப மாட்டார் அவர் சரியா அழகா சரியும் பாரு இல்லன்னா இதை விட்டுருங்க அப்படின்னு அழகான முறையில பேசி அனுப்பிடுவார் அவருக்கு பிடிக்கலாம் ரெண்டாவது வாத்து அமத்தாம் உணவு கொடுக்கிறார் எல்லா ஏழைகளுக்கும் பொது விஷயங்களுக்கு சரதாசனுடைய மஜிலி உணவு கொடுக்கிறாங்களா இல்லையா அந்த மாதிரி உணவு கொடுக்கக்கூடியவராக இருப்பார் அடுத்தவர்களுக்கு உணவு கொடுப்பதிலே ஒரு இன்பம் காணுகிறார் மூணாவது மக்கள் தூங்கிக் கொண்டிருக்கும் போது நடுநிசையில எழுந்து தொழுகிறார் இந்த மூன்று காரியத்தையும் எவர் தொடர்ந்து செய்து வருகிறாரோ அவருக்கு இந்த மாளிகைகள் உண்டு என்கிறார்கள் நம் இதயவேந்தர் ஹாத்தம் ரசூல் முகமது ரசூ அலைவசல்லாம்